ஹாய் மதுரை மக்களே! இந்த கொலுசு பார்த்தீங்களா? இந்த பார்த்தீங்களா? பாப்பா கால் எவ்வளோ அழகா இருக்குது பார்த்தீங்களா? அந்த அப்படியே அழகோடு சேர்த்து பாப்பாவுக்கு ஒரு கொலுசு எடுக்க போனேன் நேற்று. அப்போ பார்த்தீங்கன்னா, செம்மையான டிசைனில் செம்ம செம்மையாக வச்சுருந்தாங்க பார்த்துக்கங்க. அந்த கலெக்ஷன் தான் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன், நான் என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணேன்னு. இது வந்து கேடிஎம் ஸ்டோன் உள்ள கொலுசு. பார்க்க பார்த்தீங்களா, பிரேஸ்லெட் மாதிரியே இருக்குது. இதை நான் இன்னும் உங்களுக்கு ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் டீட்டெயில் நல்லாவே தெரியும். அது பாருங்கள், இன்னும் இன்னும் கொஞ்சம் நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணி காமிப்பேன் பாருங்களேன். அதை பார்த்தீங்களா, அதில் உள்ள டீட்டெயிலாம் பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஒவ்வொன்றும் சூப்பர் சூப்பர் சூப்பராக இருக்குது பாருங்களா. அவங்கள்ட்ட இருக்க கலெக்ஷனுமே செம்மையான கலெக்ஷனாக இருக்குது. உங்களுக்கு அந்த கடை எங்கே இருக்குன்னு தெரியணுமா? கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த கடையோட டீட்டெயில் சொல்கிறேன், லொக்கேஷன் சொல்கிறேன். ஓகேவா? பாருங்களேன், இந்த கொலுசு பாருங்கள். இது பாப்பாக்கு எடுத்த கொலுசு, இது அம்மாக்கு எடுத்த மெட்டி. பாருங்கள், அந்த மெட்டி டிசைன் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? சூப்பர் கலெக்ஷன்லாம் அந்த கடையில் வந்து நிறையவே வச்சுருக்காங்க. செம்ம செம்ம.